பசுமை இந்தியா இந்த மாத இதழில்.
கடவுள் மனிதனுக்கு கொடுக்கும் ஆகச் சிறந்த வரம் என்ன? அமெரிக்காவின் டெவினுக்கு சவால் விடும் இந்திய தேவிகா. ஒற்றை தலைவலியை ஓட ஓட விரட்டலாம் எப்படி? பன்றியின் சிறுநீரகம் மனிதனுக்கு மருத்துவ சாதனை. பூமிக்கு அடியில் புதைந்து கிடக்கும் கடல் விஞ்ஞான ஆச்சரியம். கடைகளில் விற்கப்படும் தண்ணீர் பாட்டில் மக்களே உஷார். நான்கு ஆண்டுகளில் நூற்றி அறுபத்தி எட்டு குழந்தை தொழிலாளர்களை மீட்டெடுத்த சென்னை தொண்டு நிறுவனம். பெண்களுக்கான புதிய mobile game app Go Nisha Go. நடிகை நயன்தாராவுடன் சானிட்டரி நாப்கின் தொழிலில் கைகோர்த்த கோமதி. எல்பிஜி மானியம் உண்மை நிலவரம் என்ன? கணவனுக்கு ஜீவனாம்சம் உத்தரவு பிறப்பித்த மும்பை நீதிமன்றம். மின்கம்பிக்கு கீழே நின்று செல்போன் பேசினால் மின்சாரம் தாக்குமா? தெரிந்து கொள்ளுங்கள். பிரிட்டிஷார் வெர்சஸ் பிராமணர்கள் வரலாற்று பக்கம். பத்திரப்பதிவு செய்வதால் மட்டுமே சொத்து உங்களுடையது ஆகாது. காரணம் என்ன? தேயிலை பறிக்கும் புதிய ரோபோ. மோடிக்கு சர்டிபிகேட் தரும் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி. ஸ்டார்ட் அப் தொழிலில் தீவிரம் காட்டும் அனிகட் கேபிட்டல். குழந்தை பிறப்பு பதிவேட்டில் இனி இது கட்டாயம், தெரிந்து கொள்ளுங்கள். இளம் பெண்களை டார்கெட் செய்யும் காண்டம் நிறுவனங்கள். வெளிநாட்டில் சட்டம் படிக்கும் இந்திய உச்ச நீதிமன்ற சமையல்காரரின் மகள் அழைத்து பாராட்டிய இந்திய தலைமை நீதிபதி. இவை தவிர ஆசிரியர் சி ஆர் தமிழ்வாணனின் தலையங்க உரையில் கடவுள், மதம், ஜாதி இம்மூன்றும் மனித குலத்தை எவ்வாறு பாதிக்கின்றது என்பது பற்றியும் சுவாரஸ்ய கேள்வி பதில் பக்கங்களுடனும் பயனுள்ள பல கதைகள் கட்டுரைகளுடனும் இந்த மாத பசுமை இந்தியா.
பசுமை இந்தியா மாத இதழ் உங்கள் வீடு தேடி வர இன்றே சந்தாதாரராகுங்கள்.
பசுமை இந்தியா மாத இதழை வீடியோ வடிவில் காண பசுமை இந்தியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
பசுமை இந்தியா பல்சுவை மாத இதழ்.